Hi hello welcome to my channel Vamsi Homeo Clinic. வணக்கம், நான் டாக்டர் அனந்தநாயகி, ஹோமியோ டாக்டர். இன்றைக்கி தான் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற மருத்துவ சம்மந்தமான வீடியோக்கள் உடனே உடனே உங்களை வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் மருத்துவ தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கொத்து கொத்தாக கொத்தமல்லி கொட்டி கிடக்கும் ஆரோக்கிய நன்மைகள். ஆமாங்க, கொத்தமல்லியோட கொத்தமல்லி இலைகள், கொத்தமல்லி விதைகள், அதனுடைய பயன்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கொத்தமல்லி வந்து பிபியை குறைக்குது, சுகரை குறைக்குது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, ரத்த சோகையை குணப்படுத்துது, கண் பார்வையை தூண்டுகிறது, அதாவது கண் பார்வை மங்கலாக இருக்கிறவங்களுக்கு கண் பார்வையை கூர்மையாக்குகிறது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஏராளமான நம்ம சருமத்தை பொலிவாக்குகிறது. ஏராளமான நன்மைகள் வந்து இந்த கொத்தமல்லி விதையில் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
பாருங்க.
இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் வந்து விட்டமின் ஏ, சி, கே, புரதச்சத்து, மாவுச்சத்து, நார்ச்சத்து, நீர்ச்சத்து, இரும்புச்சத்து, இப்படி அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது தான் இந்த கொத்தமல்லி. அந்த கொத்தமல்லியை வந்து நம்ம உணவில் வந்து டேஸ்ட்டுக்காக மட்டுமே சேர்க்கறதில்ல. இப்போ பிரியாணியில் சேர்க்கிறோம், இல்லை குழம்பு வச்சு முடித்தோடனே நம்ம போடுறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு வாசனைக்காகவோ ஒரு அரோமாக்காகவோ ஒரு டேஸ்ட்டுக்காகவோ சேர்க்கறதில்ல. இதெல்லாம் சேர்க்குறப்ப பார்த்திங்கன்னா அவ்வளோ நன்மைகள் வந்து நமக்கு நிறைய கிடைக்கிது. இப்போ இவ்வளோ ஊட்டச்சத்துக்களும் இவ்வளோ ஆன்டி ஆக்சிடென்ட்டும் நிறைஞ்ச இந்த கொத்தமல்லியை நம்ம வந்து விதைகளாகவோ இலைகளாகவோ எடுத்துக்கிறப்ப நமக்கு என்னென்ன ஆரோக்கியமான நன்மைகள் கிடைக்கிது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கொத்தமல்லி வந்து ஒரு வரப்பிரசாதம். ஏன் அப்படின்னா, இது உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை கரைச்சி நல்ல கொழுப்பை வந்து அதிகப்படுத்துவதனால நம்ம உடல் எடை வந்து வேகமாக குறைஞ்சி நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கிறதுனால நல்ல கொழுப்புகள், அதில் வந்து கொழுப்பு அமிலங்கள்லாம் நிறைய இருப்பதனால, நல்ல கொழுப்புகளை ஊக்குவிப்பதனால உடல் எடை வந்து அவ்வளோ வேகமாக குறையிறதுக்கு கொத்தமல்லி வந்து ரொம்ப நல்ல ஒரு அருமருந்தாக இருக்குது.
அது இல்லாமல் இப்போ கண் பார்வை.
ஈரல், நம்ம கல்லீரல் இருக்குது பார்த்தீங்களா, அது கொத்தமல்லியை நிறைய எடுத்துக்கிறதுனால நல்லா ஸ்ட்ராங்காகி பலப்படும். அது இல்லாமல் உடலில் உள்ள நச்சுக்கள்லாம் வந்து நமக்கு வெளியேறதுக்கு இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் இருப்பதனால நம்ம கொத்தமல்லியை வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வாயு தொந்தரவு, அதாவது வாயு தொந்தரவு வந்து இருக்கிறவங்க, வயிறு உப்பிக்குது, கொஞ்சமாக சாப்பிட்டா வயிறு உப்பிக்குதுன்னு சொல்கிறவங்களாம், இல்லை குடல் இயக்கங்கள் சரியாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களாம், மோஷன் சரியாக போகலைன்னு நினைக்கிறவங்களாம் கொத்தமல்லி விதையை வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. எப்படி எடுத்துக்கணும்னா, கொஞ்சம் கொத்தமல்லி விதையை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் நைட்டெல்லாம் ஊற வச்சுட்டு அதை காலையில் ஏஞ்சி கொஞ்சம் கொத்தமல்லி இலையை மென்று சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி நம்ம குடித்தோம் அப்படின்னா உடலில் இருக்கிற கேஸ், வாயு தொல்லை எல்லாமே நீங்கி வயிற்று குடல் இயக்கங்கள் நல்லா சரிவர இயங்கி நமக்கு அந்த வாயு தொந்தரவுகள் வந்து நல்லா நீங்கிடும். அது இல்லாமல் சருமத்தை பொலிவாக்குறதுல கொத்தமல்லிக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. நம்ம வந்து பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா கொத்தமல்லி இலைகளை வந்து நல்லா அரைச்சி பேஸ்ட் போல் இது பண்ணி நம்ம முகத்தில் அப்படியே அப்ளை பண்ணிக்கிட்டு காஞ்ச உடனே நம்ம கழுவிட்டோன்னா அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியாகவும் அவ்வளோ ஒரு அழகாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கருவளையத்தை நீக்கும், நம்ம முகத்தில் கரும்புள்ளிகள் இருந்துச்சுன்னா அதை நீக்கிரும். அப்புறம் வேறு ஏதாவது தழும்புகள் இருந்தாலும் அதையும் நீக்கிரும். அப்போ ஃபேஸ் பேக் வந்து கொத்தமல்லியை அரைச்சி நம்ம வீட்டிலே போட்டுக்கிட்டோம்னா இன்ஸ்டண்ட்டாக க்ளோ கிடைக்கும்.
அது இல்லாமல் இவ்வளோ ஆரோக்கியம்
இப்போ வந்து கருவளையம் உள்ளவங்க, இப்போ கம்ப்யூட்டர்ஸ் அண்ட் கம்ப்யூட்டரில் நிறைய ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா கருவளையம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இந்த கருவளையம் இருக்கிறவங்களாம் இந்த கொத்தமல்லி விதைகளை வந்து அரைச்சி பேஸ்ட் மாதிரி போட்டுக்கிறதுனாலையோ இல்லை கொத்தமல்லி இலைகளை வந்து அரைச்சி நம்ம கண்ணுக்கு மேலே ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டு இல்லை முகத்துக்கே நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டாலும் அவங்களுக்கு அந்த கருவளையங்கள் வந்து இம்மீடியட்டாக போயிட்டு முகத்துக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அது இல்லாமல் கொத்தமல்லி விதைகளை வந்து நல்லா ஊற வச்சு அந்த தண்ணி நல்லா கொதிக்க வச்சு, அதாவது கொஞ்சம் போட்டு நல்லா வெந்நீரில் கொதிக்க வச்சு அந்த ஆறின உடனே அந்த முகத் அந்த தண்ணியை எடுத்து நம்ம முகத்தை வாஷ் பண்ணிக்கிட்டால் கூட நம்ம ஃபேஸ் வந்து அவ்வளோ பளபளன்னு புத்துணர்ச்சியாகவும் பொலிவாகவும் இருக்கும். இது வந்து சர்க்கரை நோயாளிகளுக்குள்ளே சர்க்கரை அளவை குறைச்சி ரத்த அழுத்தத்தையும் குறைக்குது, சர்க்கரை அளவையும் குறைக்குது. அது இதில் வந்து சர்க்கரை அதிகமாக இருக்கிறவங்க இப்போ மெடிசன் எடுக்கிறாங்க இல்லை இன்சுலின் போடுறாங்கன்னா அவங்க மட்டும் பார்த்து யூஸ் பண்ணணும். ஏன்னா சர்க்கரையை ரத்தத்தில் குறைக்கிற நொதிகளை வந்து இந்த விதைகள் ஊக்குவிப்பதனால சர்க்கரை நோயாளிகள் மெடிசன் எடுத்துக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். ஏன்னா டக்குன்னு லோ சுகர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஒரு இருபது
அந்த தன் தைராய்டு உள்ளவங்க அந்த கொத்தமல்லி பொடியை வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து வெறும் வயிற்றுல காலையில் குடிச்சிட்டு வந்தால் தைராய்டு ஹைப்போ தைராய்டிசம் உள்ளவங்களுக்கு தைராய்டு சரியாகுதுன்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் அனீமியா ரத்த சோகையை வந்து இது ரொம்ப நல்லா சரி பண்ணிக்குது. ரத்த சோகையை சரி பண்ணுவது மூலமாக உடம்புல இருக்கிற பிளட் ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுது. அப்போ ரத்த ஓட்டத்தை வந்து புதுசாக்கி நம்ம உடம்புல ஒரு புது தெம்பை ஏற்படுத்துது. இதை எப்படி சாப்பிடணும்னா கொத்தமல்லி விதைகளை வந்து எடுத்துட்டு அதை நல்லா அரைச்சிட்டு அதை வடிகட்டிட்டு அதில் கொஞ்சம் எலுமிச்சை சாறு கலந்து அதை நம்ம குடிக்கிறது மூலமாக நம்மளுக்கு வந்து ரத்த சோகை வந்து நல்லா சரியாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தலைவலி, மூக்கடைப்பு, ஜலதோஷம் உள்ளவங்க, இப்போ சைனஸ் அதாவது சைனஸ் உள்ளவங்க அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கொத்தமல்லி விதைகளை அரைச்சி நம்ம பத்து மாதிரி நெத்தியில் போடுறதுனால இமீடியட்டாக அது வந்து ரிலீவ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேஷண்ட்டுக்கு நம்ம ரெஃபர் பண்ணி அவங்க சரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி போட்டு பத்து மாதிரி போடுறதுனால அது உள்ளார இருக்கிற நீரெல்லாம் உறிஞ்சி எடுக்கிறதுனால டக்குன்னு வந்து ஜலதோஷம், மூக்கடைப்பு, கழுத்து வலி, தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உடனே போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பீரியட்ஸ் ப்ராப்ளம் பீரியட்ஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க, இப்போது வயிற்று வலி அந்த மாதிரி பீரியட்ஸ் அப்போது வயிற்று வலி இருக்கிறவங்க, வயிற்று வலிக்குது, வயிற்று குழப்புது, இல்லை ஃப்ளோ ஜாஸ்தியாக போகுது, அதனால் எனக்கு வந்து எக்ஸாஸ்டடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் இந்த கொத்தமல்லி விதைகளை வந்து நைட்டில் ஃபுல்லாக ஊற வச்சு அதை வடிகட்டி அந்த தண்ணியில் வந்து தேன் கலந்து குடிப்பது மூலமாக இது வந்து சரியாகுது. சம்டைம்ஸ் வந்து முட்டி வலி கூட சரியாகுது அப்படின்னு நிறைய பேஷண்ட் சொல்லியிருக்காங்க. என்னம்மா செய்யணும்னா சுக்குமல்லி காஃபி தான் நான் போட்டு குடிக்கிறேன், அது போட்டு குடிக்க அப்புறம் எனக்கு முட்டு வலியெல்லாம் குறையுது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு மிராக்கிள் இல்லையா? இது சயின்டிஃபிக்கலான உண்மையும் கூட. அதனால் கொத்தமல்லிகள் வந்து நிறைய நன்மைகள் இருப்பதனால நம்ம கொத்தமல்லி இலைகளையும் கொத்தமல்லி விதைகளையும் நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஆனால் அளவாக எடுத்துக்கிறது நல்லது.
மட்டும் இல்லாமல் அது நிறைய.
எண்ணெய், இந்த கொத்தமல்லி எண்ணெய் என்ன என்ன ஆகும்னா இந்த நம்ம முகத்தில் இருக்கிற பருக்கள், தழும்புகள், ஸ்கார் ஃபார்மேஷன் சொல்லுவாங்க, ஆக்னே அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம கொத்தமல்லி எண்ணெயே கடையில் கிடைக்கும். அதை எடுத்துக்கிறது எடுத்து நம்ம முகத்தில் அப்ளை பண்ணிவிட்டு அது கொஞ்சம் காஞ்ச உடனே நம்ம வந்து மசாஜ் பண்ணிவிட்டு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நம்ம குளித்தோம் அப்படின்னா நம்ம ஸ்கின்னில் இருக்கிற பருக்கள், பிம்பிள்ஸு, அந்த தழும்புகள்லாம் போயிடும். அது இப்போ கரப்பான், காளான் படை, பூஞ்சை அந்த மாதிரி ஸ்கின் இன்ஃபெக்ஷன் உள்ளவங்களுக்கும் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் வந்து இந்த கொத்தமல்லி எண்ணெய் வந்து நம்ம மேலே அப்ளை பண்ணால் இந்த கருப்புலாம் கொட்டி நல்லா ஸ்கின்னு வந்து பளபளப்பாகவும் வழவழப்பாகவும் மாறுது. அப்போது இவ்வளோ ஆரோக்கிய நன்மைகள் கொத்து கொத்தாக கொட்டி கிடக்கும் இந்த கொத்தமல்லியை நம்ம எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு இவ்வளோ ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கிது. இது வந்து பெரிய காஸ்ட்லியான பொருளும் கிடையாது, நமக்கு யாருக்குமே பிடிக்காமவும் இருக்காது. ஏன்னா கொத்தமல்லிங்கிறது எல்லாருக்குமே பிடிச்சது தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து காஃபி டீயை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த சுக்குமல்லி காஃபி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் நாட்டு சர்க்கரை கலந்து பிடிச்சவங்க தேன் கூட்டம் கலந்து குடிப்பதனால பல வியாதிகள் வந்து சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில்.